புடையாம்பட்டி புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடு சின்னவர் இருப்பான். தங்கப்புடையாம்பட்டி புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடு சின்னவர். தம்பி வெளில போ, தம்பி வெளில போ, எல்லாருமே வெளில போயிருங்க.
ஏப்பா புடியக்காரங்க ஏறிய
ஒரு ஒரு வாட்டியும் சொல்ல முடியாது, கொஞ்சம் வெளில போயிடணும். அதெல்லாம் தப்பு. மாடு விளையாண்டுச்சுன்னா உள்ள வரக்கூடாது, வெளில போயிருங்க. எல்லாரும் வெளில போங்க, எல்லை கொடி தாண்டி போங்க. இல்லாட்டி பரிசு கிடையாது. வெளியில போனீங்கன்னா கிரைண்டர், இல்லாட்டி எதுவுமே கிடையாது.
தம்பி ஊதா சட்டை, ஊதா சட்டை.
கொஞ்சம் போங்க தம்பி. பச்சை துண்டு போ, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு கிரைண்டர்ப்பா.
சிறப்பு பரிசு வெள்ளி காசு இருக்கு.
தம்பி தம்பி பரிசு போட மாட்டேன் தம்பி, இந்த பரட்டை தம்பி வெளில போ.
பெடரல் பேங்க் சார்பா வெள்ளி காசு சிறப்பு பரிசு.
தங்கப்படையான்பட்டி புல்லட் குரூஸ் விக்கி மாடு ஒரு கிரைண்டர். அட்லஸ் கல்லூரி அண்ணன், அட்லஸ் கல்லூரி அண்ணன் ரமேஷ் அண்ணன் சார், அட்லஸ் கல்லூரி அண்ணன் ரமேஷ் சார்பாக அட்லாண்டிக் அண்ணன் ரமேஷ் வழங்கும் ரொக்க பரிசு.
கோவிலூர் பெடரல் பேங்க் சார்பா வெள்ளி காசு. கோவிலூர் பெடரல் பேங்க் சார்பா வெள்ளி காசு. புடி
விழா கமிட்டி சார்பாக ஒரு சைக்கிள்.
வெள்ளி காசு, வெள்ளி காசு.
கீழே கரும்பரான்கோட்டை இளைஞர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பரிசு குமிஞ்சு கிடக்கு.
கீழே கரும்பரான்கோட்டை இளைஞர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இந்த மாட்டுக்கு பரிசு குமிஞ்சு கிடக்கு.
புடிச்சு பாரு,
புடி, இறங்கி புடி. பரிசு நிறைய இருக்கு.
புடிச்சு பாரு.
புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் இறங்கு.
காலை உரிமையாளர் வெளியில போயிரு, ஒரு ரூபா கூட கிடையாது. காலை உரிமையாளர் வெளியில போனா சைக்கிளே இல்லாட்டி எதுவுமே கிடையாது. காலை உரிமையாளர் வெளியில போகணும் தம்பி.
நல்ல மாடு, நீங்களே கெடுத்துடாதீங்க.
இதே நாங்க சொல்லிட்டு இருப்போம் ஒரு ஒரு வாட்டியும்.
புடியக்கார இறங்கி புடி.
காலை உரிமையாளர் வெளியில போகணும், இல்லை என்றால் கிடையாது.
பரிசு நிறைய இருக்கு. சுத்து
யாருக்கு?
டேய், பின்னாடி போங்கப்பா, பின்னாடி போ.
நெம்மக்கோட்டை கருமூர்த்தி சார்பு அந்த மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. எப்படி இருந்தாலும் இங்க பிடிக்க மாட்டாங்க.
மாட்டை கூட்டிட்டு போங்க, மாட்டை எடுத்துட்டு போங்க,
கீழே கரும்பரான்கோட்டை இளைஞர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். அட்லஸ் கல்லூரி சார்பாக அண்ணன் ரமேஷ் கண்டீர் வழங்கும் எக்ஸ்ட்ரா இருக்க பரிசு.
மாட்டை எடுத்துட்டு போங்க. ஒரு ஆள் பிரைஸ் வாங்க வாங்க.
பெடரல் பேங்க் வழங்கும் எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு ஒண்ணு. ரமேஷ் கண்டியர் அண்ணன் அட்லஸ் கல்லூரி சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா இருக்க பரிசு.
தம்பி கயிறு போடியா தம்பி, அடுத்தடுத்து மாடை உட்காந்து கயிறு போடியா. அடுத்தடுத்து மாடை உட்காந்து கயிறை போடு.
அட்லஸ் ஸ்கூல் சார்பாக சிறப்பு எக்ஸ்ட்ரா இருக்க பரிசு.
மாட்டுக்கு கயிறை போட்டு, மாட்டுக்கு கயிறை போடு. அடுத்தடுத்து மாடை உட்காந்து.
அட்லாண்டிக் ஸ்கூல் பள்ளி சார்பாக சிறப்பு பரிசு.
அண்ணே மாட்டுக்காரனே வெளில போனே. ஒரு ஆள் நின்னு கயிறு போடு.
மதுரை மாவட்டம் சமயநல்லூர் ஆரோக்கிய மாடு கல்லாலங்குடி சதீஷ் சார்பாக அந்த மாடு சமயநல்லூர் ஆரோக்கிய மாடு காரி கருப்புப்பா. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு கிரைண்டரு.
கயிறு போட்டு இழுத்துட்டு போங்கப்பா.
விழா கமிட்டி சிறப்பாக ஒரு கிரைண்டரு.
நீ எப்படி கயிறு?
மாடு வெற்றி பெற்றது. சேர்ந்து போகுது அன்பர்.